இதை குரோதி ஆண்டு என்று சொல்லுவார்கள் குரோதமே இல்லாத ஆண்டாக இது இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை அப்படி ஏதாவது குரோதம் இருக்க வேண்டும் என்றால் அது சாதியை பற்றிய குரோதமாக இருக்க வேண்டும் அது நமக்கு தேவையில்லை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மாண்புமிகு மோபே சாமிநாதன் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள் மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான சென்னை திருவிகா நகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு தாயகம் கவி இந்த பயணத்தின் போதெல்லாம் என் கூடவே இருக்கிறார் மாண்புமிகு முதல்வரின் கட்டளைப்படி அது நடந்து கொண்டிருக்கிறது மாநகராட்சி மேயர் திரு தினேஷ்குமார் அவர்கள் இங்கே இருக்கிறார் வணக்கம் வேட்பாளர் தோழர் கே சுப்பராயன் அவர்களால் இங்கு வந்து சேர முடியவில்லை அவர் சார்பாக நான் ஓட்டு கேட்க வந்திருக்கிறேன் இதில் நான் இங்கே வந்திருப்பதற்கான காரணம் தமிழ்நாடு மட்டுமல்ல நாடேதான் நாடு காக்கும் தரணம் என்பதனால் இங்கே நான் வந்திருக்கிறேன் இங்கே நம் அனைவருக்கும் துணையாக வந்திருக்கும் கூட்டணி கட்சியின் காங்கிரஸ் தொண்டர்களுக்கும் மதிமுக தொண்டர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் தொண்டர்களுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொண்டர்களுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கொங்கு மக்கள் கட்சி இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சி ஆகியோருக்கும் முக்கியமாக வேறு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் சொன்னேன் நாடு வளமாக நீங்கள் வர வேண்டும் என்பதற்காக இங்கே வந்து நின்று கொண்டிருக்கும் மக்கள் நீதி மைய தொண்டர்களுக்கும் என் வணக்கம் காந்தி சுதேச இயக்கம் என்று துவங்கிய போது நமக்கான ஆடைகளை நாமே தயாரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்ன அந்த கருத்தை முழுவதுமாக உள்வாங்கிக் கொண்ட ஊர் திருப்பூர் தனக்கான தேவைகளை மட்டும் நிறைவேற்றிக் கொள்ளாமல் உலக தேவைகளுக்கு ஆடைகளை அனுப்பி வைக்கும் ஊர் தன்னை தானே உலக வரைபடத்தில் வரைந்து கொண்ட ஊர் திருப்பூர் இது உழைப்பால் உயர்ந்த நகரம் பன்முகம் கொண்ட நகரம் வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் என்பார்களே அதற்கு உதாரணம் பார்க்க வேண்டும் திருப்பூரில் பார்க்கலாம் இப்பொழுது கொஞ்சம் தொழில் மந்தமாக இருக்கிறது ஜிஎஸ்டி பெட்ரோல் விலை போன்றவை இதனால் தாக்குண்ட பின்பும் பின்னலாடை துறையின் வரவு நாற்பது கோடி அதாவது கொஞ்சம் எடுத்துக்கன்னு சொல்லும் போதே நாற்பது ஆயிரம் கோடியில் இருக்குன்னா உச்சகட்டம் எப்படி இருந்திருக்கும் அதாவது பத்து வருஷத்துக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடியே சாதித்த திருப்பூரை கொஞ்சம் தாமதப்படுத்தி விட்டதுதான் சாதனை என்றால் அது இந்த பத்து வருடமாக நடந்திருக்கிறது இந்த திருப்பூர் மாதிரி எழுபத்தைந்து தொழில் நகரங்களை உருவாக்குகிறேன் என்கிறார்கள் ஒன்றிய அமைச்சர் இந்த ஒரு நகரத்தையே சரியா கவனிச்சுக்க முடியல நீங்க எங்க இருந்து எழுபத்தி நகரம் பண்றது தோழர் கே சுபராஜ் அவர்கள் இரண்டு தடவை எம்எல்ஏ இரண்டு தடவை எம்பி அவர் மக்களுக்காக போராடியவர் இன்று நேற்று அல்ல பத்தொன்பது வயது முதல் போராடி கொண்டே இருக்கிறார் இப்பொழுது அவருக்கு எழுபத்தாறு வயது என்னுடைய அன்பே சிவன் படம் பார்த்திருப்பீர்கள் அதற்கு அந்த படத்தின் நாயகனுக்கு முன்மாதிரியாக அமைந்தது சுப்பராயன் போன்ற தோழர்கள்லாம் அவர்களை முன்மாதிரியாக வைத்துத்தான் நான் நல்ல சிவம் என்ற அந்த பாத்திரத்தையே எழுதினேன் என்ன உங்களுக்கு பொது உடைமை சித்தாந்தத்தில் ஈர்ப்பு உண்டா என்றால் உண்டு நிச்சயமாக உண்டு அது என் பதினெட்டு வயதில் உண்டு அது ஏதோ அமெரிக்க மாயை ஒன்று கற்பித்து விட்டார்கள் அதாவது ஜனநாயகம் வேறு கம்யூனிசம் வேறு என்பது வேறு பாதையில் ஒரே குறிக்கோளை அடுக்குபவர்கள் தானே தவிர மக்கள் நலம்தான் இரண்டுக்குமே முக்கியம் அதில் கொஞ்சம் அவர்கள் சித்தாந்தம் இடையூறாக இருக்கும் அந்த இடையூறு கூட இல்லாமல் மக்கள் நீதியே எங்கள் நீதி என்று சொல்வதுதான் மக்கள் நீதி மையம் தோழர் கே சுப்பராயன் அவர்கள் தான் செய்த பணிகளை மக்கள் பணி நூறு ஒரு புத்தகமாக போட்டிருக்கிறார் அதில் கியூ ஆர் கோடும் இருக்கிறது அதாவது சும்மா சொல்லணும் சொல்லல நீங்கள் அதை ஆராய்ந்து பார்க்கலாம் நான் இவ்வளவு செய்திருக்கிறேன் என்று செய்ததை சொல்லிக் கொண்டு வருபவரை நீங்கள் நம்பலாம் செய்யாததை சொல்லுவதும் செய்வதாய் பொய் சொல்லுவதும் நம்ப கூடாது